அரசாங்கத்தால வழங்கப்படுகின்ற வட்டி இல்லாத கடன் திட்டம். இந்த லோன் திட்டம் 10வது முறையா நடக்குது. இந்த வருஷமும் இது நடக்குது. அதாவது இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முதல்ல நீங்க இதுக்கு விண்ணப்பிக்கணும். இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது விண்ணப்பங்கள். இதுல யார் கடனை பெற்றுக் கொள்ளலாம், எதுக்காக இந்த கடனை கொடுக்கறாங்க அப்படின்றதுதான் சுருக்கமா நான் உங்களுக்கு இந்த பகுதியில சொல்ல போறேன். இது நிறைய பேருக்கு பிரயோசனமா இருக்கும் அப்படின்றதுக்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு 2022ஆம் ஆண்டு, 23ஆம் ஆண்டு மற்றும் 24ஆம் ஆண்டுகள்ல உயர்தர பரீட்சையில தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்காக தான் இந்த இலவச வட்டி இல்லாத கடன் தொகையை கொடுக்கறாங்க. இந்த கடன் தொகையை பெற்றுக்கொண்டு இந்த மாணவர்கள் இலங்கையில அங்கீகரிக்கப்பட்ட தனியார் கல்வி நிறுவனங்கள்ல ஆங்கிலத்துல உங்களுடைய கற்கை நெறிகளை பயிலக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறதுக்காக தான் இந்த கடன் திட்டத்தை கொடுக்குறாங்க. இந்த கடன் திட்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியுள்ள மாணவர்கள் யார் யார் அப்படின்னு சொன்னா 2022ஆம் ஆண்டு, 23ஆம் ஆண்டு, 24ஆம் ஆண்டு ஏஎல்ல சித்தி அடைந்திருக்கணும். அதிலும் அதிகபட்சமான சித்தி இல்ல, குறைந்தபட்சம் 3 பாடங்கள்ல சாதாரணமான சித்தியாவது, அதாவது எஸ் பகுதிக்குள்ள நீங்க சித்தி அடைந்திருந்தா போதுமானதாக இருக்கும். இந்த கடன் திட்டத்துக்குள்ள நீங்க உள்வாங்கப்படுவீங்க. இந்த அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல உங்களுக்கு தேவையான கற்கை நெறிகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி தெரிவு செய்து படிக்கக்கூடிய அளவிலான இந்த கடன் திட்டத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நீங்க ஒரு தகுதியான ஒரு ஆளாக மாறக்கூடியதாக இருக்கும். இதுல வந்து இன்னும் ஒரு நிபந்தனை சொல்லப்பட்டிருக்கிறது. 2025, அதாவது இந்த வருஷம் நவம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உள்ள நீங்க 25 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும் இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு. எவ்வளவு கடன் உங்களுக்கு தரப்படும், என்னென்ன நிபந்தனைகள்ல தரப்படும் அப்படின்னு சொன்னா அதிகபட்சமாக உங்களுக்கு 1.5 மில்லியன், 15 லட்சம் ரூபாய் கடன் எடுக்கலாம். அது ஒவ்வொருவரும் படிக்கின்ற அந்த பாடத்திட்டங்களின் அடிப்படையிலையும் அந்த கல்லூரிகளின் அடிப்படையிலையும் இது மாற்றம் பெறும். அதிகபட்சமாக 1.5 மில்லியன் ரூபாய்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்க படிக்கிற 4 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு செலவுக்காக 3 லட்சம் ரூபாய் கூட நீங்க மேலதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். இது கட்டம் கட்டமா உங்களுக்கு இந்த 4 வருஷத்துக்குள்ளேயும் கொடுக்கப்படும். இந்த கடனை வந்து எப்படி நீங்க திருப்பி செலுத்தணும்னு சொன்னா, நீங்க படிச்சு முடிக்கிற அளவு இருக்கும் தானே. ஒரு 4 வருஷம் நீங்க ஒரு கல்லூரியில படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, இந்த 4 வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு வருஷம் நீங்க வந்து வேலைக்காக அல்லது வேலை தேடுறதுக்காக ஒரு வருஷம் இடைவெளி வழங்கப்படும். 5 வருடங்களின் பின்பு நீங்க இந்த கடனை செலுத்துறதுக்கு ஆரம்பிக்கணும். 12 வருடங்கள்ல இந்த கடனை நீங்க செலுத்தி முடிக்கணும். இதுதான் கடன் செலுத்துற நிபந்தனை. வட்டி இல்லாத மிக உங்களுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு மிக இலகுவாக இதை பெற்றுக்கொண்டு படிக்கக்கூடிய திட்டத்தை தான் இந்த கடன் திட்டம் கொண்டு வந்திருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியாது. நிறைய பேர் இதனால பலன் அடைஞ்சு கொண்டு இருக்காங்க. அதிகமா சகோதர மொழி மாணவர்கள் இதை பயன்படுத்துறாங்க. தமிழ் மொழியை சேர்ந்த மாணவர்கள் பயன்படுத்துறது குறைவு. கடந்த காலங்கள்ல இருந்து பயன்படுத்தப்பட ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்களுக்கு பொருத்தமா இது இருந்தா, இதுக்கு தகுதியானவரா நீங்க இருந்தா இதை விண்ணப்பித்து இந்த கடன் தொகையை பெற்று நீங்க இந்த கல்லூரிகள்ல அங்கீகரிக்கப்பட்ட பல கல்லூரிகள் இருக்கு. இந்த கல்லூரிகள்ல நீங்க உங்களுடைய பாடநெறிகளை கற்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்க. நீங்க இந்த விண்ணப்பங்களை அல்லது இந்த லோனை அல்லது இந்த கடன் திட்டத்தை பெற்றுக்கொள்றதா இருந்தா இந்த இணையதளத்துல நீங்க போய் இன்னும் பல மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது முற்றுமுழுதா அரசாங்கத்தால வழங்கப்படுகின்ற கடன் திட்டம் அப்படின்றதால நீங்க நேரடியாகவே இந்த இணையதளத்துல போய் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அல்லது இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகள்ல இந்த லோன் திட்டம் மூலமாக படிக்கிற நிறைய மாணவ மாணவிகள் இருப்பாங்க. அவங்கள தொடர்பு கொண்டாலும் கூட இதை இலகுவா நீங்க அணுகி பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.